அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய நபர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்களை பற்றிய குறிப்பு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எச் ஏ கிருஷ்ணபிள்ளை பிறந்த ஊர், அதாவது வந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியில் பிறந்திருக்கிறாரு. அதுக்கு வந்து ரெண்டு பெயர்லையும் அழைக்கிறாங்க. ரெட்டியார்பட்டி அல்லது கரையிருப்பு அப்படின்ற அந்த ஒரு பகுதியில் பிறந்திருக்கிறாரு. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த பகுதியாக அந்த ரெட்டியார்பட்டி அல்லது கரையிருப்பு அப்படின்ற பகுதி சொல்லப்படுது. பெற்றோரினுடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ சங்கர நாராயண பிள்ளை, தெய்வ நாயகி அம்மை இவங்களுக்கு மகனாக எச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்கள் பிறந்திருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து ஹென்றி ஹால்பிரட் கிருஷ்ணபிள்ளை. இதுதான் இவருடைய முழுமையான பெயரும் கூட. அந்த ஹென்றி ஹால்பிரட் அதனுடைய சுருக்கம் தான் எச் ஏ அப்படின்னு அவர் வச்சிருக்கிறாரு. இவருக்கு வேறு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு அழைக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்கலாம். அது எச் ஏ கிருஷ்ணபிள்ளை தான். ஏன் அப்படின்னா ராமாயணத்தினுடைய தாக்கம் அதிகமாக இவர்கிட்ட இருக்கும். அதனால எப்படி ராமாயணத்தை வந்து கம்பர் எழுதுனால அதுக்கு கம்ப ராமாயணம் அப்படின்னு பேர் வந்துச்சோ, அப்போ அந்த அளவுக்கு வந்து இணையா இந்த கிறிஸ்தவத்துல இவர் இயங்கினதுனால அதுக்கு கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு இவருக்கு பேரே வந்து வந்திருக்கு. அதனால அந்த பேரை வந்து மறந்துடக்கூடாது. ரொம்ப முக்கியமான பெயர் கிறிஸ்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். அது எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. ஆஹ் அதே மாதிரி நவீன கம்பர் யாருன்னு கேட்கலாம். அது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அது மாதிரி நம்ம கம்பர் அப்படின்னாவே நம்ம அந்த பேர்ல யார் யாரெல்லாம் வராங்களோ அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் வந்து ஒரு வைணவ சமயத்தை சார்ந்தவராக இருந்திருக்கிறாரு. இவருடைய தந்தையார் வந்து கம்பராமாயணத்தை தொடர் சொற்பொழிவா விளக்கி உரைக்கக்கூடிய திறம் பெற்றவராக இருந்திருக்கிறாரு. ஏன்னா தொடர்ச்சியா அந்த சொல்லுவாங்க வந்து க காலா க கதா காலட்சேபம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய கதானாவே நீண்ட அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி வந்து தொடர் சொற்பொழிவா ஆற்றக்கூடிய திறமை வந்து இவங்களுடைய தந்தையாரான சங்கர நாராயண பிள்ளை அவருக்கு வந்து இருந்திருக்கு, அந்த திறமை இருந்திருக்கு. ஆஹ் இளமையிலே வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய நீதி நூல்களையும் சமய நூல்களையும் ஆஹ் அக்கால முறைப்படி, அதாவது குல வித்தையாக வந்து நன்கு கற்கணும், அதுல வந்து கற்று தேர்ச்சியும் பெற்றிருக்கிறார். யாருன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. அப்ப நீதி நூல்கள் சார்ந்த அறிவும் சமய நூல்கள் சார்ந்த அறிவும் அவருக்கு ஆரம்பத்திலே இளமை காலத்திலே இருந்திருக்கு. திருப்பார் கடல்நாதன் கவிராயர்கிட்ட நன்னூலை வந்து முறையா வந்து பாடம் கேட்டு அதை கத்திருக்கிறாரு. தனது எழுபத்தி மூணாவது வயதுல இறந்திருக்கிறாரு. இவருடைய தமிழ் பணி அப்படின்றதா ரொம்ப முக்கியமானது.
சாயர்புரம் திருமறை கல்லூரியில தமிழாசிரியராக பணியாற்றுறாரு. அப்போது இயேசு பெருமானுடைய அறக்கருத்துகளால ஈர்க்கப்பெற்று கிறிஸ்துவராக மாறுறாரு. அதே மாதிரி முப்பதாவது வயதுல சென்னையில் இருக்கக்கூடிய தூய தாமஸ் ஆலயத்துல திருமுழுக்கு பெற்று ஹென்றி ஹால்பிரட்டு கிருஷ்ணபிள்ளை அப்படின்னு அவருடைய பேர் வந்து மாறுது. அதுக்கடுத்து வந்து தினவர்த்தன மாணி அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னையிலேருந்து வெளிவரக்கூடிய இதழ் வந்து தினவர்த்தமானி. அந்த இதழில் வந்து துணை ஆசிரியராகவும் மாநில உயர்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியராகவும் பணியாற்றாரு. அதுக்கு பின்னாடி வந்து பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய சிஎம்எஸ் கல்லூரியில தமிழ் பேராசிரியராகவும் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய மகாராசர் கல்லூரியில தமிழ் பேராசிரியராகவும் சில ஆண்டுகள் பணியை பணிபுரிஞ்சிருக்கிறாரு. கிறிஸ்துவ இலக்கிய சங்கத்தினுடைய ஆசிரியராகவும் இருந்து பணியாற்றியிருக்கிறாரு. இவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் இவருடைய காலத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. மாயிரம் வேதநாயகம் பிள்ளை, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை, இவங்க எல்லாமே எச் ஏ கிருஷ்ண பிள்ளை வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சமகால அறிஞர்கள். இவருடைய படைப்பு அப்படின்றதான் இதுதான் ரட்சணிய யாத்திரிகம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இது ஐந்து பருவங்களையும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பாடல்களையும் கொண்டது. நாலாயிரம் பாடல்கள் அப்படின்றது அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சில இடங்கள்ல சில இலக்கிய வரலாறுல மூவாயிரத்தி இரநூறு சுச்சம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாலாயிரம் பாடல்கள் கொண்டது அப்படின்ற ஒரு தகவலும் சொல்லப்படுது. இந்த ரட்சணிய யாத்திரிகம் வந்து கம்பராமாயணத்தினுடைய தாக்கத்தால் எழுதப்பட்டது. ரட்சணிய யாத்திரிகம் வந்து அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, கடவுளால் ரட்சிக்கப்படுவது குறித்து உயிர் செய்யக்கூடிய யாத்திரை தான் ரட்சணிய யாத்திரிகம். அப்ப அந்த சொல்லுக்கான பொருள் என்னன்னா, கடவுளால் ரட்சிக்கப்படுவது குறித்து உயிர் செய்யக்கூடிய யாத்திரைக்கான ஒரு அந்த சொல்லாடலா அந்த ரட்சணிய யாத்திரிகம் அப்படின்ற சொல்லாடலை அவர் வச்சிருக்கிறாரு. இதுக்கான மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பனியன் எழுதிய புனித பயணியின் முன்னேற்றம், அதாவது தி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புனித பயணியினுடைய முன்னேற்றம் அப்படின்ற நூலை தமிழாக்கம் செய்யும் போது அது வந்து மோட்ச பிரயாணம் அப்படின்ற அந்த ஒரு நூலை தழுவி தான் இவர் செய்யுள் நடையில இந்த ரட்சணிய யாத்திரிகத்தை எழுதியிருக்கிறாரு. அதனால இது வந்து ஒரு தழுவல் நூல். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து முதல் நூல், வழிநூல், சார்பு நூல்னு சொல்லுவோம். சில இடங்கள்ல தொகை, வகை, விரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த மூணாவது ஸ்டேஜ். அப்ப மூலத்துல இருக்கக்கூடியது ஒரு நூ ஒரு ஸ்டேஜ், அதுக்கு அடுத்து வந்து அதை இன்னொருத்தர் எழுதுறது இன்னொரு ஸ்டேஜ், அதுக்கு அடுத்து இது வந்து ஒரு மூணாவது படிநிலைக்கு வருது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பனியன் எழுதுனது வந்து புனித பயணியின் முன்னேற்றம், அது தமிழ்ல வந்து மோட்ச பிரயா பிரயாணம். அதை வந்து தழுவி தான் இவர் வந்து எழுதியிருக்கிறாரு ரட்சணிய யாத்திரிகத்தை. கம்பராமாயணத்தை வந்து இலக்கிய வழியிலும், தண்டி அலங்கார அந்த இலக்கணத்தை வந்து இலக்கண நூலை வந்து இலக்கண வழியிலும் தமிழ் மரபுக்கேற்ப இந்த இடங்கள்ல பயன்படுத்தியிருக்காரு. அதாவது வந்து கம்பராமாயணத்தை எப்படி இலக்கிய வழியில பயன்படுத்தலாம், தண்டி அலங்காரத்தை அந்த இலக்கண அந்த நெறி அந்த அடிப்படையிலும் தமிழ் மரபுக்கேற்ப அந்த ரட்சணிய யாத்திரிகம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த நூலில் வந்து ஐந்து பருவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஆனால் அது என்னென்ன பருவம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சண்ய பருவம் அப்படின்னு சொல்லி ஐந்து பருவங்களை கொண்டது. நாற்பத்தி ஏழு படலங்களையும் பேசப்பட்டிருக்கு. அதான் நான் முன்னாடியே சொன்னேன். மூவாயிரத்தி அறுநூற்று இருபத்தி ரெண்டு பாடல்களையும் நூற்றி நாற்பத்தி நாலு ரட்சண்ய யாத்ரிக தேவாரங்களையும் கொண்டது. ஆனால் முன்னாடி நம்ம பார்க்கும்போது நாலாயிரம் பாடல்கள் நான் சொல்லியிருந்தேன். சில இலக்கிய வரலாறுகளில் இந்த இரண்டு தகவலுமே இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் அப்படின்ற அந்த ஆன்மீகத்தை ஆன்மீக அந்த இதழ், அதில் வந்து மாத இதழாக அந்த நற்போதகம் அப்படின்ற அந்த ஆன்மீக ஆன்மீக மாத இதழில் ரட்சணிய யாத்திரிகம் வந்து பதிமூணு ஆண்டுகள் வந்து தொடராக வெளிவந்திருக்கு. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மே மாதம் கிறிஸ்துவ இலக்கிய சங்கத்தாரால் வந்து இது முதல் பதிப்பாக வெளியிட்டிருக்காங்க இந்த ரட்சணிய யாத்திரிகத்தை. அது மட்டும்தான் அந்த ஒரு நூல் தான் எழுதியிருக்காரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ரட்சண்ய சமய நிர்ணயம் இது வந்து சிவஞான சித்தியாரினுடைய தாக்கத்தால் இவர் எழுதியிருக்கிறாரு. ரட்சண்ய மனோகரம் இது வந்து கிறிஸ்தவர்களினுடைய தேவாரம் அப்படின்னு போற்றப்படும். அதனால ரட்சண்ய மனோகரம் எழுதியிருக்கிறார். அது வந்து கிறிஸ்தவர்களுடைய தேவாரம். இது இது வந்து யாருடைய தாக்கம் அப்படின்னா தாயுமானவருடைய பாடலினுடைய தாக்கத்தால் எழுதியிருக்கிறாரு. இது வந்து இறைவனை புகழக்கூடிய இனிய தேவார பாடல்களால் இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்த நூலா ரட்சண்ய குரல், இது வந்து கிடைக்கல, ஆனால் திருக்குறளுடைய தாக்கம் இதுல இருக்கு. போற்றி திரு அகவல் இது செய்யுள் நடையில் எழுதப்பட்ட நூல். அதே மாதிரி ரட்சண்ய சரிதம் இதுவும் செய்யுள்ல. இலக்கண சூடாமணி இது வந்து இலக்கணம் சார்ந்த ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. பாளையங்கோட்டை எச் ஏ கிருஷ்ணபிள்ளை கிறிஸ்தவரான வரலாறு, இது வந்து தன் வரலாறு தன் வரலாறும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து காவிய தர்ம சங்கிரகம், இது வந்து இலக்கிய தொகுப்பு. வேத பொருள் அம்மானை இது வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. பரதகண்ட புராதனம் இதையும் பதிப்பிச்சிருக்கிறாரு. ரட்சண்ய பால போதனை இது வந்து கிடைக்கல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எச் ஏ கிருஷ்ணபிள்ளையினுடைய பங்களிப்பு. இந்த தகவலோட நான் வந்து இவருடைய குறிப்பை வந்து நிறைவு செய்கிறேன். உண்மையிலே இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.